ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய பௌர்ணமியானது எத்தகைய மாற்றங்களை விருச்சிகராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலையும் கிரக மாற்றங்கள் நிகழும் பொழுது நம்மளை அறியாமலேயே நம்முடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் நிகழும். ஸோ உதாரணத்துக்கு அவ்வளவு நாளாக ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டுட்டே போயிருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நடக்கும். அந்த டைமில் நீங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் தான். ஏன்னா கிரக நிலைகள் எப்போ மாறுது அப்படின்றது யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான விஷயங்களை வைத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும். ஸோ ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை கூட மாற்றம் பெறும். அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தான். இதை தவிர தாண்டி வேறு எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி என்னென்ன விஷயங்களில் விருச்சிகராசினியர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன விஷயங்களை சந்திக்க போகிறீங்க, அதாவது உங்களுக்கு நல்லதாக இருக்குமா இல்லாது நிறைய கெடுபலன்கள் எதுவும் கிடைக்க இருக்கா அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அடுத்து அப்படின்னு கண்டிப்பாக யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நிச்சயமற்ற வாழ்க்கை தான், நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. நாளைய பொழுது யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஆனாலுமே கூட தினம்தோறும் நடக்கக்கூடிய விஷயங்களையோ அல்லது இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறமோ இல்லை இன்னும் 1 இயர்க்குள்ளேயோ உங்களுக்கு ஏதோ ஒரு நடக்க போகுது அப்படின்றதையோ நீங்கள் எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த கிரகங்களுடைய உதவியால், இந்த கிரகங்களை வைத்து கணிக்கக்கூடிய ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தான் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்க, இல்லை வெளியூர் போகிறீங்க, வெளிநாடு போகிறீங்க, பிஸ்னஸ் எதுவும் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை கூட அது நல்லபடியாக இருக்குமா, நம்ம போகலாமா வேணாமா அப்படின்றத பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை கூட உங்களால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னா யாராலையும் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத சொல்லவே முடியாது. இதையும் மீறி இறைசக்தி அப்படின்ற ஒன்று இருக்குது. ஸோ நமக்கு கிரகநிலைகள் என்னதான் தவறுகளை செய்து கொடுத்தாலும் கெடுபலன்களை கொடுத்தாலுமே கூட இறைவன் மீது நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உருவாகும். ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக விருச்சிகராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமை அற்புதமான இந்த தினத்தில் பௌர்ணமி வந்திருக்கு. ஸோ இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வர்றது ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக எல்லாருமே சிவன் கோவிலுக்கு போங்க. சிவன் கோவிலில் போய் சிவபெருமான வழிபாடு செய்துட்டு அந்த ஆலயத்தை நீங்கள் வலம் வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியங்களை பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா சந்திரனுக்கு உரிய நாளான திங்கட்கிழமை அன்னைக்கே வந்திருக்கு. ஸோ இது இன்னொரு ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம்.
இதை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் சுக்கிரன் உங்களுக்கு 10வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ சுக்கிர பகவான் அப்படின்றவர் ஒரு சுபமான ஒரு கிரகம். இவர் உங்களுக்கு 10வது இடத்துல பலம் இழந்து தான் இருக்கிறாரு. பலம் இழந்து இருந்தாலுமே கூட 9ஆம் தேதிக்கு அப்புறமா இவர் வந்து மாற ஆரம்பிச்சிருவார். ஸோ 9ஆம் தேதிக்கு அப்புறமா 11வது இடத்துக்கு வந்து போக போகிறாரு. இதனால் தொழில் வருமானம் எல்லாமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ 9ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே போல் தான் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் நல்லா இருக்கும். பிரிந்து இருக்கக்கூடிய உறவுகள் கூட இப்போ வந்து ஒன்று சேருவாங்க. அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் யாரும் வந்து சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட இப்போ இணைய போகிறீங்க. மனசுக்கு உங்களுக்கு அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதே போல தான் விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னொரு ஜாக்பாட் என்னன்னா, எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு பண வரவு வரும். அந்த பண வரவு உங்களுடைய பண தேவையை கண்டிப்பாக பூர்த்தி செய்யும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, பணத்துக்கு பிரச்சனையெல்லாம் எதுவும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது உங்கள் கைக்கு பணம் வந்துடும். அதே போல தான் 17ஆம் தேதிக்கு அப்புறமா சூரியன் லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போது 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு கிரகம் உங்களுக்கு பல்வேறு விதமான யோக நிலைகளை தான் வாரி வாரி கொடுக்க போகுது. ஸோ 11வது இடத்துக்கு இந்த சூரியன் வரக்கூடிய நேரம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ். எந்த ஒரு போட்டித் தேர்வு இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து கலந்துக்கோங்க. வழக்குகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். அந்த வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கக்கூடிய நிலைக்கு வந்து போயிடும். அரசியலில் உங்களுடைய செல்வாக்கு பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். தந்தை மற்றும் மகன் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு பார்த்திங்கன்னா பலப்படும். இது வரைக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய மகனுக்கும் சண்டை சச்சரவுகளானது இருக்கலாம். மனஸ்தாபங்களோட பேச்சுவார்த்தைகள் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மறையக்கூடிய ஒரு நேரம். என்ன பிரச்சனை நடந்தாலுமே கூட தந்தை கிட்ட அப்படிங்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். 10வது இடத்துல கேது பகவான் வேற சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ அதனால் உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். என்னதான் பிரச்சனைகளானது இருந்துட்டு இருந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ மாறக்கூடிய ஒரு நிலையானது உருவாகி இருக்குது. ஸோ விருச்சிகராசி நேயர்கள் கொஞ்சம் தைரியமாகவே இருக்கலாம். மருத்துவ விரைய செலவுகள் இதுவும் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட வரக்கூடிய டைமில் அதெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் விருச்சிகராசிக்காரர்களே உங்களுக்கு ஆன்மீக ரீதியான எண்ணங்கள் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடிக்கடி கோவிலுக்கு போகணும், இல்லைனா ஏதாவது ஒரு புகழ்பெற்ற திருத்தலத்துக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நீங்களே போகலை அப்படின்னு நினச்சாலுமே கூட அந்த வாய்ப்பு இப்போ உங்களை தேடி வரும். ஸோ அப்போ நம்ம ஒரு முறை போயிட்டு வரலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிறையவே இருக்குது. மேலும் சொல்லப்போனால் புதன் 12 மற்றும் 1 இந்த ரெண்டு இடத்துலையுமே பலவீனமாக இருக்கிறாரு.
அதனால் விருச்சிக ராசிக்காரங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில்? புதன் அப்படின்றவர் புத்திக்காரகன், அவர் பலம் இழந்து இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். ஸோ எது சொன்னாலும் மறந்துடுவீங்க, என்ன செய்யணும் அப்படின்றதையும் மறப்பீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த விஷயத்துலலாம் நீங்கள் மறந்துட்டீங்க, அசால்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பாதிப்புகள். ஸோ இந்த ஞாபக மறதி காரணமாக நிறைய விஷயங்களை மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முக்கியமான விஷயங்களெல்லாம் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் யாருக்கு நீங்கள் தயவு செஞ்சு ஜாமீன் போடாதீங்க, யாருக்காகவும் சிபாரிசு செய்து பணம் வாங்கி கொடுக்காதீங்க. இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. அதே போல் பங்குச்சந்தையில் முதலீடுகள் செய்கிறதையும் நீங்கள் முழுமையாக வந்து தவிர்க்கணும். வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வேற வரப்போகிறாரு. ஸோ அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது ஆடம்பரமாக செலவு செய்கிறதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். குரு சுபமான கிரகம்தான், ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே அதனுடைய பாதிப்புகளை வந்து கொடுக்கத்தான் செய்யும். ஸோ இந்த டைமில் குருவே உங்களுக்கு வந்து இருக்கிறாரு. குரு பகவான் அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஆடம்பர செலவுகளை குறைக்கணும். செவ்வாய் 12வது வீட்லேயும் மற்றும் 1வது இடங்கள்லையும் பலவீனமாக இருக்கிறாரு. உங்களுடைய ராசி அதிபதி இவர் இப்போதைக்கு உங்களுக்கு 12 மற்றும் 1ஆம் வீடுகளில் பலவீனமாக இருக்கிறதுனால முன்கோபம் இருக்கும், அதிகமாக வரும். எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு கோபம் வரும். அவசரமான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் அவசரமான முடிவுகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். நீங்கள் பொறுமையாக யோசித்து முடிவெடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அதை உங்களால் வந்து வெற்றிகரமாக வந்து கொண்டு போக முடியும். பொறுமையும் நிதானமும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. விருச்சிக ராசிக்காரங்க மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக வந்து மாறும். ஒரு வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் நம்ம வழி கொடுக்கணும். தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடும் பொழுது அந்த நடக்கணும் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட தடைப்பட்டு போயிடுது. 4வது இடத்துல ராகு பகவான் வேற சஞ்சரிக்கிறாங்க. கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருமே உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் முழுமையான கவனம் செலுத்துங்க. அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், உடல் ரீதியான பிரச்சனைகள், ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற மாதிரி, இல்லைன்னா நிறைய செலவுகள் அவங்களுக்காக செய்கிற மாதிரி இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் அவங்கக்கிட்ட நீங்கள் வாக்குவாதங்கள் எல்லாம் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ எப்படி இருக்கணும், அவங்கள்ட்ட நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். எதுவுமே அவங்கள்ட்ட ஏட்டிக்கு போட்டியாக வந்து பேசக்கூடாது. அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவிகள் செய்து கொடுங்க. அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். வீடு, மனை, நிலங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை வாங்குறீங்க அப்படின்னா அந்த லேண்டில், அந்த இடத்துல எந்த வில்லங்கமும் இல்லை அப்படின்றத உறுதி செய்துக்கோங்க. வில்லங்கெல்லாம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வாங்குங்க. 5வது இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ சனி பகவான் 5ல் இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகள்கிட்டலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கனிவாக நடந்துக்கணும்.
பிள்ளைங்களால் தான் உங்களுக்கு நஷ்டங்கள் உருவாகும். அவங்களுக்காக தான் நீங்கள் நிறைய செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். மனஸ்தாபங்களும் பார்த்திங்கன்னா உருவாகும். இந்த மனஸ்தாபங்களெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறதுக்கு பார்க்கணும். வெளியூர் பயணங்கள் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதனால் அலைச்சலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வரணும். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இன்னும் சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகள் நிகழாமல் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை அம்மனை நீங்கள் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். துர்க்கை அம்மனுக்குரிய ஸ்லோகங்கள் தெரியணும், நீங்கள் அதையும் வந்து சொல்லலாம். இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக மாற்றி கொடுக்கும். இந்த பதிவில் விருச்சிகராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இதனால் வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.